ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம யூஸ்ஃபுல்லான kitchen tips and tricks தாங்க பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு டிப்பு என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தோசை மாவு தாங்க. நம்ம வீட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தோசை மாவில் கொஞ்சம் அதிகம்லாம் அரைச்சி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சாலே ஒரு கொஞ்சம் நாளுக்குள்ளேயே தோசை மாவில் புளிச்ச தன்மை வந்துருங்க. அந்த மாதிரி புளிச்ச தன்மை வராமல் இருக்க ரொம்ப நாளைக்கு நீங்கள் ஸ்டோர் பண்ண இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. அதுக்காக நான் இன்றைக்கி என்ன எடுத்துருக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வெத்தலை மட்டும் எடுத்துருக்குங்க. அந்த தோசை மாவில் நீங்கள் வெத்தலையும் அப்படி நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. வேறு எதுவுமே நீங்கள் பண்ண வேண்டாங்க. இந்த மாதிரி வச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு பாருங்கள். ரொம்ப நாளைக்கு மாவில் புளிப்பு தன்மை ஏற்படாமல் ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய வாட்டர் பாட்டில் மூடி ஒரு அஞ்சு போல் எடுத்துருக்கேங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ்னு எடுத்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் பாக்ஸுக்கு மூடி எதுவுமே இல்லைங்க. அதனால நான் பாக்ஸ் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் நீங்கள் டபுள் டேப் எடுத்துக்கோங்க. டபுள் டேப் நீங்கள் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பீஸாக நீங்கள் ஒரு அஞ்சு போல் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. பாருங்க, ஒரு அஞ்சு போல் நம்ம கட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நம்ம டபுள் டேப்பை சைடில் வச்சுக்கலாங்க. அந்த பிளாஸ்டிக் டப்பா பெருசு இருக்கு இல்லையா, அதை நீங்கள் சைடில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வாட்டர் பாட்டில் எடுத்துக்கோங்க. அந்த பாட்டில் மூடியை நீங்கள் திருப்பி நீங்கள் போட்டுக்கோங்க. நம்ம கட் பண்ணி வச்ச டேப் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் அந்த வாட்டர் பாட்டில் பேக் சைடில் நீங்கள் அந்த மூடி மேலே நீங்கள் ஒட்டி விட்டுக்கணுங்க. இது போல் நீங்கள் நல்லா அழுத்தி ஒட்டிக்கோங்க. அப்போ தாங்க நல்லா டைட்டாக பிடிச்சிக்கோங்க. இப்போ நம்ம அஞ்சு மூடிலுமே நம்ம பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டிக்கர் நம்ம ஒட்டியாச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பாட்டில் மூடி எடுத்து நீங்கள் கையில் வச்சுக்கோங்க. கையில் எடுத்து வச்ச பின்னாடி அந்த டப்பா இருக்கு இல்லையா, பிளாஸ்டிக் டப்பா, அதை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ஒவ்வொரு மூடியாக நீங்கள் எடுத்துகிட்டு ஒவ்வொரு மேலே இருக்கிற ஸ்டிக்கர் ரிமூவ் பண்ணிவிட்டு ஒவ்வொன்றா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு ஒட்டிக்கணுங்க. நான் எப்படி ஒட்டுற பாருங்க, இதே போல் நீங்கள் ஒட்டி விட்டுக்கணுங்க. நான் பாருங்கள் மொத்தமாக அஞ்சு மூடி போல் ஒட்டியிருக்கேன். நமக்கு வேணால் இன்னும் கூட ஒட்டி வச்சுக்கலாங்க. நான் அஞ்சு மட்டும் ஒட்டியிருக்கேன். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா முட்டை ட்ரேவை நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் இன்றைக்கி பார்த்தேன் ஒரே ஒரு நாலு முட்டை வச்சுருக்கேன். நீங்களே பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம நார்மலாக முட்டையை கீழே வச்சா கீழே அங்கங்கே உடஞ்சி விழுந்துருங்க. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கும் போது முட்டை கீழேயே விழுகாத அப்படி இருக்கும். இது கூட வேணால் நீங்கள் இன்னும் ரெண்டு முட்டை வச்சுக்கலாங்க, ஒன்றுமே ஆகாது. கண்டிப்பாக அந்த டிப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்காக நீங்கள் ஆன்லைனில் முட்டை ட்ரே வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்த டிப்பே என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சி ஜார் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. மிக்சி ஜார் உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஈரெல்லாம் இருந்துச்சுன்னா நல்லா நீங்கள் தொடச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கடுகு நீங்கள் எடுத்துக்கலாங்க. கடுகு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மூணுலேருந்து நாலு டீஸ்பூன் போல் மட்டும் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி அப்படியே மூடியில் கொட்டிக்கிறேங்க. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா மூணுலேருந்து நாலு டீஸ்பூன் போல் மட்டும்தாங்க இருக்கும், அதிகமாக இருக்காது. இந்த கடுகை நீங்கள் மிக்சி ஜார் உள்ளுக்குள்ளே அப்படியே நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் மூடி போட்டு நல்லா உங்களால் எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நான் அரைச்சிட்டு வந்து வச்சுருக்கேங்க. பாருங்கள், நான் ஓரளவுக்கு நல்லா அரைச்சிட்டு வந்திருக்கேன். இதை நீங்கள் ஒரு பவுலுக்கு நீங்கள் மாற்றிக்கலாங்க. கொஞ்சம் கூட இந்த கடுகை நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் மொத்தமும் நீங்கள் பவுலுக்குள்ளே மாற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பிளாஸ்டிக் கப் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த கப்பில் நீங்கள் பாருங்கள், சைடில் சைடில் ஒரு சின்ன சின்ன ஓட்டையை நான் கம்பி வச்சு ஓட்டை போட்டு வச்சுருக்கேங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கடுகு நீங்கள் எடுத்துக்கோங்க. கடுகு நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலுலேருந்து அஞ்சு டீஸ்பூன் போல் நீங்கள் கடுகு எடுத்துக்கலாங்க.
அவ்வளோதான் பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு மூணுலேருந்து நாலு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு பவுடர் நான் சேர்த்துக்கிட்டேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு பவுடர் அந்த கப்புக்குள்ளே நீங்க அப்படியே வச்சுக்கோங்க. ஏன்னா நமக்கு தேவைப்படும், அதனால தாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு பச்சை கற்பூரம் நீங்கள் எடுத்துக்கலாங்க. நீங்கள் எந்த கற்பூரம் வேணாலும் எடுத்துக்கலாங்க. அந்த கற்பூரத்தை நீங்கள் நல்லா பவுடர் பண்ணிவிட்டு அந்த கடுகு கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தோசை மாவுக்கு போடக்கூடிய ஆப்ப சோடா இருக்கு இல்லையா, ஆப்ப சோடா நீங்கள் ஒரு கால் டீஸ்பூன் போல் மட்டும் சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்க்கணும்னு அவசியமும் கிடையாதுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஷாம்பு எடுத்துக்கோங்க. எந்த ஷாம்பு வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. பாதி ஷாம்பு மட்டும் நீங்கள் கடுகு கூட நீங்கள் சேர்த்துக்கணுங்க. பாருங்க, பாதி அளவுக்கு ஷாம்புன்னு சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா நீங்கள் கலக்கி விட்டுருங்க. கலக்கும் போது நீங்கள் கொஞ்சம் கூட தண்ணி எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. வெறும் ஷாம்பு மட்டும்தாங்க. நல்லா கலக்கி விட்டுருங்க. வெறும் கடுகு பவுட்ரு, ஷாம்பு, பா கற்பூரம், ஆப்ப சோடா இது ஃபுல்லாக நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த டப்பாவோட மூடி எடுத்து நீங்கள் சின்ன சின்ன ஓட்டையை போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. இதை உங்கள் வீட்டில் எந்த இடங்கள் வேணால் வச்சுக்கலாங்க. இதை வைக்கிறதுனால என்ன யூஸ்ன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டில் பல்லி தொல்லை, கற்பான் பூச்சி, அது மட்டும் இல்லாமல் பேட் ஸ்மெல்லு உங்கள் வீட்டில் நிறைய கண் திருஷ்டி இருக்குன்னா கண்டிப்பாக அந்த டிப்பு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் போல் கடுகு பவுடர் வச்சிருந்தேன் இல்லையா, அந்த கடுகு பவுடர் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கரண்டி ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. கரண்டிக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் தேங்காய் எண்ணெய் அப்படிலாம் நீங்கள் விளக்கெண்ணெய் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு கொஞ்சம் போல் மட்டும் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கடுகு பவுடரு ஒரே ஒரு கொஞ்சம் போல் மட்டும் சேர்த்துக்கோங்க. அதிகமாக நீங்கள் சேர்க்காதீங்க. நான் ரெண்டு மூணு ரெடி பண்ணுறதுனால கொஞ்சம் அதிகமாக நான் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஸ்பூன் வச்சு நல்லா கலக்கி விட்டுட்டு கேஸ் ஸ்டவ்வில் ஒரே ஒரு நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா நீங்கள் சூடு பண்ணிட்டு அதை வச்சுருக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ஒரு ஆனியன் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஆனியனை நீங்கள் ரெண்டு பக்கம் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு ஒரு கம்பி வச்சு மேலே வாக்கில் எல்லா பக்கம் நீங்கள் சின்ன சின்ன ஓட்டையாக போட்டு விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த கடுகு நம்ம சூடு பண்ணிட்டு வந்தோம் இல்லையா, அந்த எண்ணெய் கடுகு மேலே நீங்கள் அந்த வெங்காயத்தை வச்சுட்டு எல்லா பக்கம் நல்லா திருப்பி திருப்பி நீங்கள் விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கரண்டி எடுத்து நீங்கள் சைடில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் வெங்காயம் பாருங்கள். வெங்காயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எண்ணெய் கடுகு டிப் பண்ணிக்கிறதுனால நல்ல ஒரு வாசனையாக இருக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ஊசி எடுத்துக்கோங்க. நூல் போட்டு நல்லா நீங்கள் டைட்டாக லாஸ்ட் எண்டில் முடிச்சு போட்டுக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு லென்த்து தேவையோ அந்த அளவுக்கு நூலை விட்டுட்டு அந்த வெங்காய சென்டரில் நல்லா நீங்கள் கோத்து விட்டுக்கோங்க. இது போல் நீங்கள் கோத்து விட்ட பின்னாடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லென்த் அதிகமாக விட்டு லாஸ்ட்டில் எண்டில் நல்லா நீங்கள் டைட்டாக நீங்கள் முடிச்சு போட்டு விட்டுக்கோங்க. இது எதுக்காக நம்ம ரெடி பண்ணிருக்கோம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லா வீட்லேயும் கிச்சனுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம என்னதான் கிச்சனை க்ளீன் பண்ணி வச்சிருந்தாலுமே கூடங்க அந்த கிச்சனுக்குள்ளே அங்கங்கே சின்ன சின்ன குட்டி குட்டியாக எறும்பு மாதிரி கொசுவெல்லாம் வரும் இல்லையா, அந்த மாதிரி சின்ன சின்ன எறும்பு கொசு வராமல் இருக்க இந்த டிப்பு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள், நீங்களுமே ஆச்சரியப்படுவீங்க.
அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம ரொம்ப சூப்பரான சிம்பிளான மட்டன் குழம்பு எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதுவும் நம்ம வீட்டு கிராமத்து ஸ்டைலுங்க எப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. கடாய் நல்லா காஞ்சதுமே ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுமே வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. என்கிட்ட இன்றைக்கி பெரிய வெங்காயம் இருக்குங்க. அதனால பார்த்தீங்கன்னா ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு வேளை உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா ஒரு பெரிய வெங்காயமும் கொஞ்சம் போல் சின்ன வெங்காயமும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதக்கி விட்ட பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பெரிய சைஸ் தக்காளியை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நீங்கள் சேர்த்து விட்ட பின்னாடி ஒரு கரண்டி வச்சு நல்லா நீங்கள் கலக்கி விட்டுருங்க. நல்லா நீங்கள் கலக்கி விட்ட பின்னாடி பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கியிருக்குங்க. இது கூடவே நீங்கள் ரெண்டு சில்லி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி காஷ்மீர் சில்லி சேர்த்துருக்கேன். எதுக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா கலருக்காக தாங்க. அப்புறம் கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வெங்காயம் தக்காளி ஆற விட்டுக்கோங்க. ஆற விட்டு எப்பவும் போல் மிக்ஸி ஜார் உள்ளுக்குள்ளே மாற்றிட்டு கொஞ்சம் போல் தேங்காய் சேர்த்துக்கோங்க. அதிகமாக நீங்கள் தேங்காய் சேர்க்காதீங்க. நான் இன்றைக்கி சின்ன கப்பில் பாதி அளவுக்கு மட்டும் தேங்காய் சேர்த்துருக்கேன். தேங்காய் நீங்கள் சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடுங்க. கொர கொரப்பாக அரைச்ச பின்ன நீங்கள் பார்த்தீங்கன்னா மறுபடியுமே நான் சில்லி சேர்த்துக்கிறேங்க. உங்கள் வீட்டில் நார்மல் சில்லி தான் சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் போல் நீங்கள் கொத்தமல்லி நீங்கள் சேர்த்துக்கணுங்க. இந்த மாதிரி கொத்தமல்லி நீங்கள் சேர்த்து நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி கொத்தமல்லி சேர்த்து நீங்கள் அரைக்கும் போதும் அந்த குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாக இருக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு குக்கர் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. குக்கர் நல்லா காயிட்டுங்க. குக்கர் நல்லா காஞ்சதுமே ரெண்டு கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றி விட்ட பின்னாடி பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா காஞ்சதுமே வீட்டில் அரைச்சி இஞ்சி பூண்டு விழுது நீங்கள் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கரண்டி வச்சு நல்லா நீங்கள் கலக்கி விட்டுருங்க. அந்த இஞ்சி பூண்டு வாசனை நல்லா வரணுங்க. அது வரைக்கும் நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு வா எந்த அளவுக்கு நீங்கள் வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிடுச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆஃப் கேஜ் அளவுக்கு மட்டன் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்குங்க. அந்த மட்டனையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். கல்லுப்பு சேர்த்து பின்னாடி மட்டன் மசாலா ஒரு டீஸ்பூன், குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன், அப்புறம் கால் டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிட்டேன். கரம் மசாலா ஒரு கால் டீஸ்பூன் போல் மட்டும் சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்க்காதீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கரண்டி வச்சு நல்லா வதக்கி விட்டுருங்க. பாருங்க, மட்டன் நம்ம நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. கரெக்டாக நீங்கள் ஒரே ஒரு நிமிஷம் போல் மட்டும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷம் கழிச்சு நீங்கள் பாருங்கள், மட்டன் நல்லா வதங்கியிருக்கும். அந்த மசாலா வாசனை எதுவுமே இருக்காதுங்க. அதுக்கப்புறம் நம்ம மசாலா அரைச்சோம் இல்லையா, அந்த மசாலா நீங்கள் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் மசாலா மட்டும் சேர்த்துக்கோங்க, தண்ணி நீங்கள் சேர்க்காதீங்க. மசாலா நீங்கள் சேர்த்து பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கரண்டி ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. கரண்டி வச்சுட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த குழம்ப நீங்கள் நல்லா கலக்கி விட்டுருங்க.
நல்லா நீங்கள் கலக்கி விட்டுட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மசாலா நல்லா கொதிக்கணுங்க. அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்க. இந்த மசாலா கொதிக்கிறது கிட்டத்தட்ட வெறும் ரெண்டு நிமிஷம் தான் ஆகும். அதிக நேரம்லாம் ஆகாது. ரெண்டு நிமிஷம் கழித்து நீங்கள் பார்த்தாலே போதும். அந்த மட்டன் மசாலா பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வரும். இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வந்த பின்னாடி ஒரு கரண்டி வச்சு நல்லா கலக்கி விட்டுருங்க. இந்த மாதிரி நீங்கள் கொதிக்க வச்சு நீங்கள் செஞ்சு பாருங்கள். அந்த மட்டன் நல்லா வெந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் மட்டன் எல்லா இடங்களுமே நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி மிக்சி ஜாரில் ஒரு சொம்பளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்சி ஜாரி நல்லா அரைச்சி ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு கரண்டி வச்சு கலக்கி விட்டுட்டு பின்னாடி உங்களுக்கு தண்ணி தேவைன்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் சேர்த்துக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா இன்னொரு கொஞ்சம் போல் மட்டும் தண்ணி நான் சேர்த்துக்கிறேங்க. எடுத்தோடனே தண்ணி அதிகமாக சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா தண்ணி கொஞ்சம் அதிகமாகிடுச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், தண்ணி சேர்த்துட்டு மறுபடியுமே கரண்டி வச்சு நல்லா கலக்கி விட்டுட்டு உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குன்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போல் கொழுப்பு சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட கொழுப்பு இருந்தால் சேர்த்துக்கோங்க, அப்போல்லாம் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. கொழுப்பு சேர்த்து ஒரு கரண்டி வச்சு லைட்டாக நீங்கள் கலக்கி விட்டுருங்க. லைட்டாக நீங்கள் கலக்கி விட்ட பின்னாடி குக்கர் மூடி இப்போ போடக்கூடாதுங்க. அந்த குழம்பு நல்லா மேலே கொதி வருது இல்லையா, அந்த டைமில் நீங்கள் குக்கர் மூடியை போடணுங்க. ஏன் நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்கிற டைமில் குக்கர் மூடி நீங்கள் போட்டிங்கன்னா சீக்கிரமாக விசில் வந்துடும். இதனால் கேஸுமே மிச்சமாகுங்க. அது மட்டும் இல்லாமல் மட்டனுமே நல்லா வெந்து கிடைக்கும். இப்போ நம்ம குக்கர் மூடியை போட்டுட்டு எப்பவும் போல் நீங்கள் மட்டனுக்கு எத்தனை விசில் விடுவீங்களோ அத்தனை விசில் இல்லாமல் ஒரு ரெண்டு விசில் கம்மியாகவே நீங்கள் விட்டுக்கலாங்க. நான் இன்றைக்கி ஒரு மூணு விசில் மட்டும் விட்டுட்டு அந்த விசில் நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இந்த குழம்பு பாருங்கள், பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குங்க. கலர்ஃபுல்லாக மட்டும் இல்லைங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கிராமங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மசாலா அதிகமாக சேர்க்க மாட்டாங்க, ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதே போல் அப்படியே இருக்கும். லாஸ்ட்டாக நீங்கள் ஒரு கொஞ்சம் போல் கொத்தமல்லி கட் பண்ணி சேர்த்து நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், அப்படி டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக அந்த டிப் இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று பிடிச்சிருந்தாலுமே நம்மளோட சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.